இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எப்போவுமே எதிர்பார்க்கறது என் ஹஸ்பண்ட். ஆனால் அவங்க கூட சேர்ந்து சேர்ந்து நானும் வந்து இந்த முறுக்கு, சிப்ஸ் அதெல்லாம் நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஸ்கூலு காலேஜ் எல்லாம் படிக்கும்போது அம்மா வந்து நல்லா பிஸ்கெட்லாம் டிப் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த காரச்சவு, அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை அதெல்லாம் உள்ளே போட்டு சாப்பிடுவாங்க. அது மாதிரி அப்பயும் சாப்பிட்டது உண்டு. ஒரு டைமுக்கு மேலே அது எப்படி ஸ்டாப் ஆச்சுன்னு தெரியல, அது ஸ்டாப் ஆயிடுச்சு. ஷாப்பிங் போனதுன்னு காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா? அப்போ வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் நிறையா தான் எடுத்திருந்தோம். ஏன்னா பசங்க ஈத் ஹாலிடேல இருக்காங்க, சாப்பிட ஏதாவது வேணும்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. நம்மளும் வந்து பசங்க ஹாலிடேல இருக்கும்போது எப்போ பார்த்தாலும் கிச்சனில் போய் நிற்க வேணாமேன்னு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வரும்போது கிராய்சன்ட் எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு இடமோ பொருளோ ஃபுட்டோ ஏதாவது நம்மளை வந்து திரும்பி பார்க்க வைக்குது அப்படின்னா நமக்கு பிடிச்சவங்களோட அந்த இடத்துக்கு போகும்போது அது ஞாபகம் வருது அப்படின்னு தோணுது. நாங்கள் கடலூர்லேருந்து சென்னைக்கு இயர்லி வெக்கேஷனுக்கு அம்மாவோட போவோம். அப்போ காலையில் ஏதாவது காஃபியோ டீயோ சாப்பிடும்போது வர்க்கி எப்போவுமே ஆச்சி வாங்கி வச்சுருப்பாங்க. நிறைய அதை டிப் பண்ணி சாப்பிட்ட ஞாபகம். இன்னைக்கு இங்கே வர்க்கி கிடைக்கல அப்படின்னா கூட வந்து இந்த கிராய்சன்ட்டை டிப் பண்ணி சாப்பிடுவோன்னு சாப்பிட்டு பார்த்தேன். இதே மாதிரி ஊட்டிக்கு போகும்போதும் வர்க்கி ஞாபகம்.